நாம் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு எவ்வளோ கனவுகள் காண்கிறோம், முயற்சிகள் எடுக்கிறோம். ஆனால் வந்து நாம் எவ்வளோ தான் கனவு கண்டாலும் முயற்சி எடுத்தாலும் நாம் முன்னேற முடியாத அளவுக்கு நமது காலை பிடித்து இழுக்குகிற விஷயங்கள் நாம் கடைபிடிச்சிக்கிட்டு இருப்போம். அதாவது நாம் முன்னேறணும்னு நினைக்கிறதும் நாம தான். ஆனால் நம்மளை முன்னேற விடாமல் நமது காலை பிடித்து இழுப்பதும் நம்மிடம் உள்ள பழக்க வழக்கங்கள். அதை நம்ம வந்து அப்போ நம்ம எவ்வளோதான் கஷ்டப்படுறோம், ஆனால் நம்ம முன்னேறவே முடியல. நம்ம காலை பிடிச்சி யாரோ இழுக்கிறாங்க, வேறு யாரும் இல்லை, அதுவும் நாம தான். அப்படின்னா அது யார்? அதுதான் நம்முடைய உணவு பழக்கம். உணவு பழக்கங்கள் என்பது உணவு பழக்கங்களில் நாம் காட்டுகிற அலட்சியம், அதாவது தவறான உணவு பழக்கங்கள். அது வந்து நாம் எவ்வளோதான் முன்னேறினாலும் நம்மளை காலை பிடிச்சி இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் முன்னேறவே முடியாது. நீங்கள் ஒரு 10 அடி முன்னேறினீங்கன்னா ஒரு 20 அடி பின்னாடி இழுத்து விட்டுரும். அப்புறம் திரும்பவும் நீங்கள் ஒரு 10 அடி முன்னேறினா தான் பழைய இடத்துக்கு கூட வர முடியும். அப்படியே ஒரு காலகட்டத்தில் நம்ம நம்பிக்கையை இழந்து விடுவோம். நமது கனவுகளை நிறைவேற்றுவதற்கு நாம் வந்து தகுதியான ஆள் கிடையாது அப்படிங்கிற தாழ்வு மனப்பான்மை வந்துடும். நம்மளால் வந்து நமது லட்சியத்தை அடைய முடியாது அப்படிங்கிற தாழ்வு மனப்பான்மை நமக்குள் ஏற்படுத்தி விடும். அப்போ அது என்னது? நாம் முன்னேறணும்னு நினைக்கிறோம். 10 அடி முன்னேறினா நம்மளை வந்து ஒரு 20 அடி நமது காலை பிடிச்சி இழுத்து பின்னாடி விடுறது எது? நம்மிடம் உள்ள அந்த பழக்கம் எது? உணவு பழக்கம்தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மலிவான உணவுகள் தான். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, மாமிச உணவு, மீன் உணவு, பரோட்டா, பேக்கரி உணவுகள், பேக்கரி ஸ்வீட்டு, இந்த மாதிரியான மலிவான குப்பை உணவுகள் இருக்குல்ல, இது என்ன பண்ணுது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களை வந்து முன்னேற விடாமல் பார்த்துக்கும். முன்னேற விடாமல் இந்த உணவுகளுக்கு அடிமையாக்கிடும் உங்களை. இந்த உணவுகள் தான் ரொம்ப சுவையானது, இந்த உணவுகள் தான் மனித வாழ்க்கையின் லட்சியம், இதை வந்து சாப்பிட்றது தான், வாய்க்கு ருசியாக சாப்பிட்றது தான் மனித வாழ்க்கையின் லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு இதை சாப்பிட்றதுக்காகவே உங்களை அடிமைப்படுத்தி விடும். மற்றபடி நீங்கள் உங்கள் லட்சியம் எதுவோ அதை நீங்கள் அதை நோக்கி உங்களால் போகவே முடியாது. நீங்கள் எவ்வளோ தான் முன்னேறினாலும் உங்கள் காலை பிடிச்சி இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு அந்த மனநிலையே வராது, லட்சிய மனநிலையே வராது, ஏதாவது சாதிக்கணுங்கிற அந்த மனநிலையே வராது. சுயநினைவே நீங்கள் இழந்துருவீங்க. அதுதான் சுயநினைவு. எதாவது சாதிக்கணுங்க அப்படிங்கிற நினப்பு இருக்குதுல்ல, அதுதான் வந்து உங்களுக்கு சுயநினைவோடு இருக்கீங்க என்பதற்கான அடையாளம். நீங்கள் உடற்பயிற்சி செய்யணும்னு நினைப்பீங்க, அல்லது வந்து எவ்வளோ கனவுகள் இருக்கும். ஆனால் வந்து உங்களை வந்து எதுவுமே செய்ய விடாது. உங்களை வந்து ஒரு சாதாரண நடைப்பயிற்சி கூட செய்வதற்கு உங்களை தகுதியற்றவர்களாக அந்த மனசில் அந்த உணர்வு வரலாமல் வந்து அப்படியே மயங்கி போய் கிடப்பீங்க. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இந்த மாதிரியான உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களால் எந்த விஷயத்தையுமே உருப்படியாக செய்ய முடியாது. ஒரு சுயமாக எந்த விஷயத்தையுமே செய்ய முடியாது. யாராவது சொன்னால் தான் செய்வீங்க. அந்த மாதிரி தான் ஒரு யாராவது சொல்லணும் உங்களுக்கு, அப்போ தான் நீங்கள் செய்வீங்க. அந்த சுயமாக ஒரு உங்களுக்குன்னு ஒரு லட்சியம், அது வந்து ஒரு சுயமாக நீங்கள் செய்கிற விஷயம் எது அப்படின்னா உங்கள் லட்சியம்தான். நீங்கள் வந்து இன்னொருத்தர்கிட்ட கூட வேலை பார்க்கலாம், அதுவே உங்களுடைய லட்சியமாக கூட இருக்கலாம். நீங்கள் உதாரணத்துக்கு வந்து நீங்கள் ஒரு போலீஸாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்களுக்கு மேலதிகாரிலாம் இருப்பார். ஆனால் அந்த இன்னொருத்தர் உங்களை வேலை வாங்கலாம். ஆனால் அதில் அது உங்களுடைய லட்சியமாக இருக்க வேண்டுமென்றால் அது உங்களுடைய வேலையாக இருக்கக்கூடாது, அது உங்களுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். அப்படின்னாக்கா அதற்கேற்ற உணவுகளை நீங்கள் சாப்பிடணும். உணவில் கட்டுப்பாடு இருக்கணும். உணவில் கட்டுப்பாடு இல்லைன்னா அது உங்களுடைய வேலையாக மட்டும் மாறிவிடும். உங்களை மற்றவங்க வேலை வாங்குவாங்க, மற்றவங்க சொன்னால் தான் நீங்கள் செய்வீங்க. அது உங்களுடைய லட்சியமாக மாற வேண்டும் அப்படின்னாக்கா உணவில் கட்டுப்பாடு இருக்கணும். அப்போ தான் அது உங்களுடைய லட்சியமாக அது மாறும். மாறினா தான் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா அதில் வந்து நீங்கள் வந்து மற்றவங்க சொல்லாத விஷயத்தையும் நீங்கள் செய்வீங்க. மற்றவங்க சொன்னால் தான் செய்வீங்க, செய்கிற வேலை இல்லாமல் மற்றவங்க சொல்லாத வேலையும் நீங்கள் செய்வீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு வேலையிலையும் நம்ம மற்றவங்க சொல்கிறத மட்டும் செய்யாமல் சொல்லாததையும் செய்யணும் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு லட்சிய உணர்ச்சி இருக்கணும். அந்த லட்சிய உணர்ச்சி எப்போ உருவாகும்னா நம்மக்கிட்ட நாம் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். அப்படின்னா அதில் அந்த நம்மை நாம் நமக்குள்ளே கட்டுப்பாடாக இருக்கணும், உணவில் கட்டுப்பாடு இருக்கணும். அதனால் மலிவான உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா அது நம்ம கூட இருந்தே குழி பறிக்கிற உணவுகள் தான் இது. இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம கூட இருந்தே குழி பறிக்கிற உணவுகள். பிரியாணி இதெல்லாம் நம்ம கூட இருந்தே குழி பறிக்கிற உணவுகள். இப்போ வந்து திருமண நிகழ்ச்சிகள்லாம் ஏன் அவங்க அவ்வளோ விருந்து வைக்கிறாங்க? விருந்துலாம் வச்சு இந்த மாதிரி மலிவான உணவுகளை தான் விருந்தாக வைக்கிறாங்க. அப்போது மனுஷங்க எல்லா விஷயத்துலையுமே மற்றவங்க முன்னேறது அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து எப்படி இவ்வளோ மற்றவங்க சாப்பிட்ணுங்கிறக்காக, வயிறார சாப்பிட்ணுங்கிறக்காக எப்படி இவ்வளோ விருந்து வைக்கிறாங்க? அந்த அளவுக்கு மனுஷங்க நல்லவங்களா அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா அது இன்னொரு காரணம், மொய் பணத்துக்காக வைக்கிறாங்க, மொய் பணத்துக்காக விருந்து வைக்கிறாங்க. அந்த விருந்தும் பார்த்தீங்கன்னா மலிவான உணவுகள் தான். அந்த உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா மனுஷ வாழ்க்கை நாசமாக தான் போகும். அந்த உணவுகளை சாப்பிட்ற யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து முன்னேறுவது என்பது அவ்வளோ எளிதாக சாதாரண விஷயமா கிடையாது. அவங்க முன்னேறவும் முடியாது. அப்போது மனுஷங்க எது மற்றவங்களுக்கு இந்த அளவுக்கு நன்மை செய்கிறாங்களே நாம் நினச்சா, விருந்தெல்லாம் வைக்கிறாங்களே, மற்றவங்க நல்லா சாப்பிட்ணுன்னு நினைக்கிறாங்களா, மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களான்னு பார்த்தா அதோடைய உள் நோக்கம் இருக்குல்ல. இதை சாப்பிட்டா வந்து நமக்கு தெரியாது, நமது அறிவு, ஆனால் நமது மூளைக்கு தெரியும். என்னென்னா இந்த மாதிரியான மலிவான உணவுகளை சாப்பிட்டாக்கா மனுஷங்க வந்து வீழ்ந்து விடுவார்கள், அடிமையாகி விடுவார்கள், மயங்கி கிடப்பார்கள் அப்படின்னு அந்த மூளைக்கு தெரியும். அப்போ மனுஷங்க வந்து இவ்வளோ விருந்தெல்லாம் வைக்கிறாங்களே, கல்யாணம் அப்படிங்கிற பேரில் கல்யாணம் அல்லது ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் இப்படியெல்லாம் விருந்து வைக்கிறாங்களே, அப்போ அதுக்கு என்ன நல்ல எண்ணமாக காரணமாக இருக்க முடியும்? கண்டிப்பாக நல்ல எண்ணம் காரணமாக. ஏன்னா எல்லா விஷயத்துலையும் மனுஷங்க வந்து மனுஷங்களுக்கு நல்லவங்களாக இருக்கிறது கிடையாது. மற்றவங்களுடைய வீழ்ச்சியையும் தோல்வியும் நினச்சி சந்தோஷப்படுற மனுஷங்க இந்த விஷயத்தில் மட்டும் எப்படி நல்லவங்களாக இருக்க முடியும்? இதுலேயும் அவர்களுடைய கெட்ட எண்ணம் தான் வெளிப்படுகிறது. இந்த மலிவான உணவுகளை விருந்தாக வைக்கிற மூலமாக அது மக்களுக்கு ஒரு கேடை செய்கிறது.
கேடு செய்வது தான் அது. விருந்து வைப்பதன் மூலம் அவர்களை வீழ்த்துவது, அவர்களை வந்து மலிவானவர்களாக மாற்றுவது, மன உறுதியற்றவர்களாக அந்த விருந்துக்கு வந்தவர்களை மாற்றுவது. அதுதான் அந்த கலாச்சாரத்தோட அடிப்படை நோக்கம். இந்த வீடுகளிலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் உணவுகளை சாப்பிட்றாங்க. மலிவான உணவுகளை தான் தினமும் இட்லி, பூரி, பொங்கல், மத்தியானம் இந்த சாதம் அல்லது வத்த குழம்பு, இந்த மாதிரியான உணவுகள் வந்து வீட்டில் உள்ளவங்களே ஒருத்தரை ஒருத்தர் வீழ்த்துவதற்காக அவர்களே செய்து கொடுக்குற ஒரு நடைமுறை. அதனால் இது மற்றவங்களை கெடுதல் செய்கிறதுக்காக உருவான நடைமுறை தான். மலிவான உணவுகள் என்பது மற்றவர்களை கெடுதல் செய்யணும், மற்றவர்களை வீழ்த்தணும், மற்றவங்களை முன்னேற விடக்கூடாது, மற்றவர்களுக்கு நோய்களை ஏற்படுத்த வேண்டும், நோய்களை ஏற்படுத்தி அவர்களை சீக்கிரமாக சாகடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு வீட்லேயும் இது சமைக்கப்படுகிறது. இதுதான் நோக்கம். அங்குள்ளவர்களின் நோக்கம் என்பது இதுதான். அவரவர்களுக்கே அவரவர்கள் இப்போ சிகரெட் பிடிக்கிறாங்க, அப்போ அதுக்கு என்ன நோக்கமாக இருக்க முடியும்? அவரவர்களே அவரவர் உடலை வந்து அழிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசையும். எப்படி அவங்கவுங்க உடலே அவங்கவுங்க அழிச்சுப்பாங்களா? அழிச்சிக்கிறாங்களே, சிகரெட் பிடிக்கிறாங்களே, போதைப் பொருள் பயன்படுத்திக்கிறாங்களே, அது மாதிரி தான் இதுவும். இட்லி, பூரி, பொங்கல், தோசையும் இந்த சிகரெட் பீடி குடிக்கிற மாதிரி தான் ஒரு மோசமான ஒரு உணவு. அவங்கவுங்க உடலை அவங்கவுங்களே அழிச்சிக்கிறாங்க. குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் யாரும் ஒரு அண்ணன் தம்பியோ அக்கா தம்பியோ யாரும் ஒருத்தருக்கு இன்னொருத்தர் நன்மை செய்வாங்கன்னுலாம் எதிர்பார்க்க முடியாது. இன்றைக்கி உள்ள உலகத்தில் அவங்கவுங்க தான் அவங்கவுங்களுக்கு நன்மை செய்யணும். மற்றவங்க நமக்கு நன்மை செய்வாங்கன்னு எதிர்பார்க்குறது வந்து முட்டாள்தனம். மற்றவங்க வந்து யாரும் மற்றவங்களுக்கு நன்மை செய்யலாம் யோசிக்க மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க நன்மை செய்து கொண்டு விழிப்புணர்வோடு நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்போ மற்றவங்க நமக்கு நன்மை செய்வாங்க அப்படின்னு நினச்சி அந்த பொறுப்பை மற்றவங்ககிட்ட விடும்போது தான் அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மலிவான உணவுகளை சமைச்சு மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்க. பல்வேறு காரணங்களை கூறி, வெவ்வேறு காரணங்களை கூறிட்டு விருந்துன்னு சொல்கிறாங்க. அல்லது நான் வந்து அல்லது வீட்டில் வந்து பெண்கள் எல்லாம் சமைச்சு ஆண்களுக்கு கொடுக்குறாங்க, அவங்களும் சாப்பிட்றாங்க. எல்லாம் வந்து மற்றவங்களை வீழ்த்துறதுக்கும் அழிப்பதற்கும் மற்றவர்களின் உடலில் நோய்களை ஏற்படுத்தி அவர்களை சீக்கிரமாக சாகடிப்பதற்காக இந்த வேலைகளை செய்கிறாங்க. மனுஷங்க வந்து இந்த மாதிரி தான் அவங்க மற்றவங்க கையில் நம்ம வந்து மற்றவங்கள இப்படி கண்மூடித்தனமாக நம்புறது. இந்த மாதிரி விருந்து வைக்கிறாங்க, அப்போ அவங்க நமக்கு நன்மை செய்கிறாங்க, அல்லது வீட்டில் சமைச்சு போடுறாங்க, இந்த மலிவான உணவுகளை சமைச்சு போடுறாங்க அப்படின்னா அவங்க நமக்கு நன்மை செய்கிறாங்க, நல்லது நினைக்கிறாங்க அப்படின்னு நாம் நினைக்கிறோம்ல, அது கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை. கண்டிப்பாக அந்த நம்பிக்கை என்பது ஒரு பொய்யானது தான். நாம் வீழ்ந்து போவதற்காக நாமே நமக்குள் ஏற்படுத்தி கொள்கிற அந்த நம்பிக்கை தான். அதான் மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கைங்கிறது என்னென்னா, பிறர் மீது நாம் வைக்கிற கண்மூடித்தனமான நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை என்று அதன் பொருளாகிறது. அதனால் வந்து நாம் 10 அடி முன்னேறினா 20 அடி கீழே இழுத்து போடுற ஒரு பழக்கத்தை நாமளே கடைபிடித்து கொள்கிறோம் அப்படின்னா அதுதான் இந்த மலிவான உணவு பழக்கம். அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு லட்சியத்தை எடுத்துக்கிறீங்களா, அல்லது உடற்பயிற்சியெல்லாம் செய்யணும், உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, முதல்ல வந்து உங்களுடைய நோக்கம், பிரதானமான நோக்கம் என்னவாக இருக்குன்னா உணவில் கட்டுப்பாடு. அதை நீங்கள் பயிற்சிப்படுத்துங்க.
உணவுல கட்டுப்பாடை வந்து உறுதி செய்யுங்க. இப்போ நான் மலிவான உணவுகளிலிருந்து நான் விடுபட்டு விட்டேன், விடுதலை அடைந்து விட்டேன் அப்படிங்கிற அந்த முயற்சியை ஃபஸ்ட்டு எடுங்க. முதல்ல எடுக்கக்கூடிய முயற்சி, அடிப்படையான முயற்சி எதுனா, மலிவான உணவுகளிலிருந்து நான் விடுபட்டு விட்டேன், போதை உணவுகளிலிருந்து, குற்ற உணவுகளிலிருந்து, நோய்களை ஏற்படுத்துகிற உணவுகளிலிருந்து நான் என்னை விடுவித்து கொண்டேன், நான் விடுதலை அடைந்து விட்டேன், இப்பொழுது நான் சுதந்திரமாக இருக்கிறேன். அப்போ தான் நீங்கள் வந்து உங்கள் லட்சியத்திற்கான பயணத்தை ஆரம்பிக்க வேண்டும். நீங்கள் உடற்பயிற்சி செய்யலாம், உடலை உறுதியாக்கலாம். அதன் பிறகு தான் ஆக்கப்பூர்வமான செயல்கள். முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது அடிப்படையான பயிற்சி என்னென்னாக்கா, நீங்கள் வந்து உங்கள் மலிவான உணவுகளிலிருந்து முதலில் விடுதலை அடையுங்கள். அதுதான். அதன் பிறகு தான் உங்களுடைய லட்சிய பயணமே ஆரம்பமாகிறது. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இந்த மாதிரி பரோட்டா, பிரியாணி, பழைய சாதம், இதெல்லாம் பேக்கரி உணவுகள், பப்ஸு, சமோசா, பஜ்ஜி, இதெல்லாம் வந்து சாப்பிட்றத முதல்ல நிறுத்துங்க. இந்த குப்பை உணவுகளை சாப்பிடுவதை முதலில் நிறுத்துங்கள். இதிலிருந்து விடுதலை அடையுங்கள். அதன் பிறகு தான் உங்கள் அப்புறம் பாருங்கள், நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு முயற்சியும் நல்ல பலனை தரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம்.